இன்ஸ்டண்ட்டாக ஒரு பாயசம், பால் பாயசம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க. தேவையான பொருட்கள்: ஒரு அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பாலை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி காய்ச்சிக்கலாம். பாத்திரத்தில் டைரெக்டாக பால் ஊற்றக்கூடாது, அதனால் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பால் அதோடு சேர்க்கணும். ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பால் நல்லா பொங்கட்டுன்ட்டு விட்டுடலாம். 2 ஏலக்காவை நசுக்கி அதோடு சேர்த்துடலாம். இப்போது பால் நல்லா கொதித்து வர்றதுக்குள்ளே ஒரு 3 கரண்டி அளவுக்கு சேமியா அதோடு சேர்த்துக்கிட்டால் போதும். இந்த பாலில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கணும். இது நல்லா வெந்து வரட்டும்ன்ட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டிங்கனாலே போதும். அதை எடுத்து நீங்கள் நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா நசுங்கும். ரெண்டாக கட் ஆயிடுச்சுன்னா அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். பால் நல்லா கொதிச்சிருச்சு, சேமியாவும் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் சர்க்கரை சேர்க்க வேண்டியதுதான். ஒரு கப் அளவுக்கு சேமியா எடுத்திங்கன்னா 2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 1க்கு 2. ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். சுகர் ரொம்ப இருக்க வேண்டாம்னா நீங்கள் 1.5 கப் அளவு கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். அது நார்மலாக இருக்கும். இப்போது சர்க்கரை சேர்த்து நல்லா ஒரு கொதி வரட்டுன்ட்டு அப்படியே விட்டுடலாம். நல்லா கொதி வருது. இந்த ஸ்டேஜில் முந்திரியை பொரித்து அதோடு சேர்த்துக்கலாம். ஒரு பேனில் நெய் விட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டாலே போதும். முந்திரி நல்லா பொரித்து அதோடு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சுவையான இன்ஸ்டன்ட் பாயசம் ரெடி. வீட்டில் நீங்களே செஞ்சு பால் குடிக்காத பசங்க கூட இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா குடிப்பாங்க. குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரக்குள்ளே சுட சுட கொடுத்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. ஃப்ரைடேயில் பால் வச்சு பூஜை பண்ணுறதுக்கு இதை மாதிரி பாயசம் பண்ணி கூட பூஜை பண்ணலாம். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு சந்திக்கலாம்.